அனல் பறக்கும் ஆண்டுகள் என்ற தலைப்பிலிருந்து பத்தாவது புத்தகத்திலிருந்து பத்தாவது பாடத்துல இருக்க ஆண்டுகளும் அது நிகழ்வுகளும், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களுடைய தலைப்பில் இருக்கிற ஆண்டுகளும் அது நிகழ்வு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது எதுனா ஆதிதிராவிட மகாஜன சபை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது எது அப்படின்னா சங்கீத வித்யா மகாஜன சங்கம் ஆபிரகாம் பண்டிதர் அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆதிதிராவிட மகாஜன சபை யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா நம்மளுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எது தொடங்கப்பட்டதுன்னா இந்திய பெண்கள் சங்கம் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? அதுல முதல் பெண் தலைவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். முப்பத்தி ஒன்னு பத்து அதாவது முப்பத்தி ஒன்னு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு நடைபெற்றது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வகுப்பாரி பிரிவுக்கான ஜிஓ அரசாணை வெளியிடப்பட்டது. செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பணியாளர் தேர்வு வாரியம் நீதி கட்சியால் தொடங்கப்பட்டது. இது ரெண்டுமே நீதி கட்சியால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கம் பெரியார் அவர்கள் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆந்திரா பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. அதே மாதிரி முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் வந்து முதல் சட்டமேலவை உறுப்பினராக ஆவார். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அகில இந்திய பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தொடங்கப்பட்டது. அகில சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தொடங்கப்பட்டது அகில இந்திய பெண்கள் சங்கம். அதனுடைய மாநாடு பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் ஒடுக்கப்பட்டோர் சங்கம் தொடங்கப்பட்டது. எம் சி ராஜா அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பணியாளர் தேர்வு ஆணையம் ஆங்கில கவர்மெண்டால் தொடங்கப்பட்டது. அண்ணாமலை யூனிவர்சிட்டி தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான். அதுவும் யாரால் தொடங்கப்பட்டது? நீதி கட்சியால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு தேவதாசி ஒழிப்பு மசோதா முத்துலட்சுமி அம்மையார் அவர்களால் சட்டசபையில அறிமுகம் செய்யப்பட்டது. அது அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சாரதா சட்டம் ஒன்று இருக்கு. குழந்தை திருமண ஒழிப்புக்காக சாரதா சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு எது அப்படின்னா முதல் தமிழ் இசை மாநாடு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல என்ன நடக்கும்? சுயமரியாதை இயக்கத்துடைய நான்காவது மாநாடு சேலத்தில் நடக்கும். அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா பெரியார். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பதாம் தேதி தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா வந்து என்னவாச்சு? சட்டமா நிறைவேற்றப்பட்டது. எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பதாம் தேதி. நன்றி.